அனைவருக்கும் வணக்கம். Welcome to Saro's kitchen. இன்றைக்கி நாம் மகாலட்சுமி தாயாரே வணங்க வேண்டிய முதல் நாள் நான்காவது நாள். அதாவது 3 நாள் நம்ம துர்கா தேவிக்கும், அடுத்த 3 நாள் மகாலட்சுமியையும், அடுத்த 3 நாள் சரஸ்வதியும் வணங்குறோம் இந்த நவராத்திரியில். அதில் இன்றைக்கி முதல் நாள் மகாலட்சுமி தாயாரை நம்ம வணங்க வேண்டியது. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது முத்து சுண்டல். இங்கே பாருங்கள், ஒரு கப் ஜவ்வரிசியை எடுத்து அதை நல்லா வறுத்துட்டு கழுவிட்டு ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றி சுடு தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான பார்த்திங்கன்னா வரமிளகாய் ஒரு 3 மிளகாய் கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல், எண்ணெய், இது கடலைப்பருப்பு ஒரு கொஞ்சமாக ஒரு 50 கிராம் கடலைப்பருப்பு, தேவையான அளவுக்கு பெருங்காயம். இதை இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க கடலை பருப்பை இதில் சேர்த்துடலாம். அது கூடவே இந்த ஜவ்வரிசியையும் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். இப்போ தேவையான அளவுக்கு இதுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துடுறோம். சேர்த்துட்டு இந்த தேங்காய் துருவலை இது மேலே அப்படியே சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க. இதை கலந்து விட்டு இறக்குனிங்கன்னா சுவையான சூப்பரான முத்து சுண்டல் ரெடி. ஒரு வித்தியாசமான சுண்டல் நம்ம இன்றைக்கி தயார் பண்ணியிருக்கோம். வர்றவங்களுக்கு இதை கொடுக்கும்போது ரொம்ப நல்லது. நாமளும் இதை ஒரு வித்தியாசமாக செஞ்சு சுவாமிக்கு நிவேதனம் செஞ்ச ஒரு ஆத்ம திருப்தியும் நமக்கு இருக்கும். மகாலட்சுமி தாயாருக்கு இன்றைக்கி நம்ம படைக்க போகிறது முத்து சுண்டல். பணம், பதவி, ஆட்சி, அதிகாரம் அப்படின்னு எல்லா செல்வங்களையும் அள்ளி கொடுக்குற மகாலட்சுமி தாயாருக்கு இப்படி ஒரு சுண்டல் செஞ்சு நீங்களும் நிவேதனம் செய்து அன்னையின் அருள் பெற வேண்டுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.